Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவையை வச்சு ஒரு கிச்சடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கேரட் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் இந்த பட்டாணி ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், ஃப்ரோசன் பட்டாணி, இதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கை அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் ரவை எடுத்தேன். இதில் ரெண்டு டம்ளர் இருக்குது தண்ணி, மூணு டம்ளர் தண்ணி. நான் கிச்சடிங்கிறதால ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். அவ்வளோதான், உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போல் நான் கரம் மசாலா போட்டுக்கிறேன். வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் ரவையை போட்டுக்கலாம். நான் வறுத்து தான் வச்சுருக்கேன் ரவையை. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ரவையை போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். நல்லா குழஞ்சி வேகட்டும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரவை பிடிக்காதவங்க கூட இது மாதிரி சசினி சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைகளுக்கு கூட சாயங்காலம் வரும்போது ஸ்நாக்ஸாக செஞ்சு வைக்கலாம், ஈவினிங் டிஃபன் மாதிரி. இதை சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தாங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ த இந்த ஸ்டேஜில் நான் மூடி வச்சுக்கிறேன்.
நம்மளோட rava kichadi ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதுவே இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இதாகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளோட சுவையான rava kichadi ரெடி ஆயிடுச்சு. விழுப்புரம் ஸ்டேஷனில் சூப்பராக இருக்கும். அதை நாங்கள் எப்பயுமே இறங்கும்போது வாங்குவோம். எல்லாருமே கூட்டம் அலமோதும் அந்த ரவா கிச்சடிக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.